ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பாப்பாவும் வண்டியில் கிளம்பிட்டாங்க. கேகே நகர் வரைக்கும் போகிற கொஞ்சம் சின்ன ஒரு வேலை இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு வரும்போது காய்கறி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. அந்த வேலை முடிஞ்சிச்சு. காய்கறி கடை பக்கத்துலேயே அங்கே இருக்குது அம்மன் கோயில்கிட்ட. அவங்க அந்த அக்கா வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. மருதாணி வேணும்னா அந்த கடைக்கு போனால் எப்போதும் கிடைக்கும். அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க அந்த அக்கா. இந்த வாழைத்தண்டு 10 ரூபா, அந்த கத்திரிக்காய்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. மருதாணி கட்டு மட்டும் 30 ரூபானாங்க. சரி அப்புறமா வாங்கிக்கலாம், இப்போ பாப்பா கையில் மருதாணி வச்சிருக்கு, பனிக்காலத்தில் வேணான்னு விட்டாச்சு. காய்கறியை வாங்கிட்டு அப்படியே வர்ற வழியில் சரி டிஃபன் ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னா, அம்மா நம்ம வாங்கிட்டு போய் சாப்பிட்றோம், எப்போ பார்த்தாலும் கடையிலே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு பாப்பா. சரி வா பாப்பா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உனக்கு என்னென்னு வாங்கிக்கணும் அந்த பரோட்டா வாங்கி சாப்பிட்டுச்சுங்க. சிக்கன் சால்னா மட்டன் சால்னான்னு ஊற்றி அடிச்சுக்கிடுச்சு. நம்மளுக்கு தேங்காய் சட்னி சாம்பார், நைட்டில் தோசை மட்டும் எனக்கு போதும், தோசை மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு தோசை சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஜடை பின்னிருக்கேங்க. அதனால தான் ஜடையை எடுத்து முன்னாடி போட்டிருக்கேன். முடி வேறு சுபாவுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுதுங்க. முடி மட்டும்தாங்க வளருது, மூளை வளருதா இல்லையா அப்படின்னு கேட்டாதீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த காய்கறியெல்லாம் டிக்கியில் போட்டிருந்தோம், அப்படியே எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. பட்டாணியை உரிச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு பட்டாணியை ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி சில்லறை சில்லறை வேலை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டா வேலை முடிஞ்சுங்களா. ஓகே.